பாத்தியா உதனத்தை அவனே ஊரை திண்ட பச்சை கல்லன் அவன் செத்ததுக்கு எல்லாரும் உத்தமன் செத்தமாய் தலையில கையை வச்சு
கத்தி கொண்டிருக்கேன்.
ஆமாம் தான்,
இவே பாரு, மகனை வளைச்சி போடுறதுக்கு பேக்கப்பை கட்டி பிடிச்சிருந்து கத்தி திரிக்க கொஞ்சம் முறைப்பு.
எல்லாம் நடிப்பு தான்.
எல்லாம் நடிப்பு, சிரிக்கா உண்டு. இவன் பெரிய உத்தமன், இவனுக்கெல்லாம் நம்ம வந்து திரிக்கணும்.
நம்ம பேசாம பீச்சுக்கு போயிருக்கலாம்.
மகள் எதால வராரா தம்பி? வந்துட்டாரா?
ஓ வந்துட்டேன்னு சொன்னவர் எதால வாரேன்னு தெரியாமா? கோல் போகுதில்லை, கவரேஜ் பிரச்சனை போல.
சும்மா இடைக்கடையை மெசேஜை போட்டு வச்சுக்கோள். அப்பதான் அவர் நினைப்பார் நீ அன்பா இருக்காய் பாசமா இருக்காய்ன்னு.
போடுறேம்மா.
சரியா?
சரி.
மெசேஜை போட்டு வச்சுக்கோள், விசாரிச்சுக்கொள். சாப்பிட்டீங்களா, ஏதாவது தண்ணி எதுவும் குடிச்சிங்களா ரெண்டு கேளு. சரியா?
சரி.
அண்ணாச்சியும் போயிட்டார். மருமகன் வந்தா என்ன சொல்றேன்னு தெரியாம இருக்கு. அண்ணாச்சி வேலையெல்லாம் ஹாஸ்பிட்டலில் முடிஞ்சோ தெரியல, பொடி எங்கே வச்சிருக்காங்களோ எல்லாம் அவனுக்கு மருமகனுக்கு தான் தெரியுமாக்கும் என்ன. கடவுளே. அண்ணாச்சி, இது அண்ணாச்சியோட பொடி என்ன மாதிரி என்ன இதில் இருக்குதாம்?
ஓ சொல்லுங்க.
எதுவும் தகவல் தெரியுமா உங்களுக்கு?
நாம் என்னத்தை செய்யற, அவன் தம்பி தான் வந்து பார்க்கணும். அதனால இன்னும் ஓட பண்ணணுமாமே. ம் வரட்டும் ஒருக்கா பாப்போம் என்னண்டு. இவரங்கு
ஐயோ அண்ணாச்சி, ஏன் அதை கேட்குறீங்க?
என்னனது?
நானே இந்த அண்ணாச்சி போயிட்டாருன்னு துக்கத்துல இருக்கு. இந்த மனுஷன் கண் கிளினிக் போயினது போன வர ஓட்டில் வச்சுட்டாங்களா? இந்த டைம்ல பாருங்க, நான் தனியா எல்லா வேலையும் செய்கிறேன். இந்த மனுஷன் போய் அங்கே ஹாஸ்பிட்டல்ல கிடக்குது.
அதானே ரெத்தோரம் வந்து நீங்கள் மட்டும் தான் தங்கச்சி இருக்கீங்க.
நான் மட்டும் தான் இருக்கிறேன். அந்த அண்ணாச்சிக்கு நான் மட்டும்தான் எல்லாமே நான் தான் செய்கிறேன்.
ம் ஓ
உங்களுக்கு தெரியும் தானே, பாக்குறீங்க நீங்க. நோட்டீஸ் அடிச்சதுல இருந்து இந்த சாமானெல்லாம் ஆர்டர் பண்ணதுல இருந்து எல்லா வேலையும் தனியா இருந்து நான் செய்கிறேன். உதவிக்கு ஒத்தரவு இல்லை இந்த அண்ணாச்சிக்கு நான் மட்டும் தானே இருக்கேன். இது முடிவு ஒன்று மடுக்கிறாது அண்ணாச்சி.
அதானே அவர் வரட்டுமே. தம்பி தானே போனவனு, மகன் தானே.
உங்களோடது கழிச்சவனா?
ஓ கோல் எடுத்து அந்த கிட்ட வந்துட்டான்லாம். இப்போ இப்படி கொஞ்சம் வந்துடுவாங்க. பாப்போம் வந்தோடனே பார்த்து சேவம் எதனாலும்.
அதான் மருமகன் வரணும் தானே. மருமகன் வந்தா தான் எல்லாம் முடிவு எடுக்கணும்டா. அப்பாவுக்கு ஒரே ஒரு பிள்ளை அவன். ஆஹ் எல்லாம் ஏதோ விலை கூடிய பெட்டியெல்லாம் எடுக்கணுமா, அவனையும் பூவெல்லாம் வைக்கணுமா அவன் ஏதோ சொல்லிச்சு மருமகன். பாப்பா அவர் வரட்டும், வந்தனோட ஒரு முடிவு எடுப்போம்.
டேய், நான் தான் தங்கச்சிக்கு கல்யாணம் கொண்டு போனேன் நான் லீவில். நீ என்ன தடி பார்த்துட்டு நீ இப்போ?
அவர் என்ன என்ன வேலைக்கா வச்சுட்டு இருந்தவர்?
அவர் இப்போ பாத்தியா? இப்போ நீ ஒழுங்கா பார்க்காத போயிட்டு.
அவர் போறதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? அவர் என்ன ஒன்றும் வேலைக்கு வச்சுக்கொள்ளலே. எங்கட அப்பா ஏதோ கடன் வாங்கினாருன்னு சொல்லி நான் அவங்களோட வீட்டை வேலை செஞ்சேனா.
சரி சரி, மெதுவாக கதை பார்.
அவர் பரலோகம் பேரை வச்சா போல செய்த நாத வேலைக்கு இல்லாம அவர் பரலோகமா போவாரு.
அவருக்கு சொந்தக்காரர்கள் இல்லாத நாம் தப்பிட்டோம். இதே நேரம் அவங்களுக்கு யாரும் இருந்தால் நம்மட தலையில் விழுந்திருக்கும்.
சரி விடுங்க, பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
இப்போ மகன்காரன் வருவான் தான்.
வரட்டும், பாப்போம் என்ன செய்யறாங்கன்னு. கொஞ்சம் பொறுங்களேன்.
சரி சரி, வந்திருக்காங்க. கார் வர சத்தம் போல இருக்கு, நான் அவருக்கு பார்த்து வரேன். சின்ன வந்தேன், சின்ன வந்தேன்.
அம்மா அம்மா வாங்க.
அண்ணாச்சி எங்களை விட்டுட்டு போயிட்டீங்க அண்ணாச்சி. மருமகன் எங்களை விட்டுட்டு போயிட்டாரு மருமகன்.
தம்பி கவலைப்படாதீங்க, எல்லாம் செய்வோம்.
அப்பா உங்களை விட்டுட்டு போயிட்டாரு. நானா பெட்டியை வாங்கிட்டேன். அண்ணாச்சி நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு மருமகன். இருங்க நானா, தம்பிக்கு நீங்க கொடுத்து வா. அப்படி அண்ணாச்சி போல ஏறிக்கானப்ப
அப்போ அது பொடி எங்கே இருக்கு
ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு,
குடிக்க.
அங்கிள்? எப்படி அங்கிள் இப்போ என்ன செய்கிற, என்ன பிளான் எதுவும் பண்ணியிருக்கு?
எல்லாம் சொல்லிடு. ஹாஸ்பிட்டலில் தெரிஞ்ச ஒரு ஆட்டம் சொல்லியிருக்கேன்.
ஓகே
நீங்கள் ஒரு ரெடி ஆகிட்டு வாங்க, பார்ப்போம். அதுக்கு
ஓகே ஓகே அங்கிள்.
தம்பி கடைசியில் கொஞ்சம் வந்து பார்த்துருக்கலாமே தம்பி அவரை கொஞ்சம்.
இல்லை அங்கிள், இல்லை, நான் சரியான பிஸி அங்கிள்.
அதானே
நான் சரியான வேலை எனக்கு கூட அங்கிள். நான் நிறைய கம்பெனிஸை பார்த்து கொண்டிருக்கிறேன், ஒர்க் லோட் பிஸ்னஸ் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறதால எனக்கு இங்கே வந்து திரிக்கலாம். மற்ற இங்கே டூ ஹாட் எனக்கு. இந்த இப்போ வேறு தூத்துது. இங்கே ஏசி ரூம் இருக்கா இங்கே? அப்பா போட்டிருக்கிறோம் டேடா.
ஓ அங்கே இருக்கு உள்ளுக்குள்ளே.
ஓகே, ஸோ எனக்கு கடைசி நேரம் டேடா கதைச்சவர் என்னோட, ஆனால் எனக்கு வந்து கொள்ளையில். எனக்கு சரியான பிஸி. ஜஸ்ட் ஃபைவ் டேஸ் லீவில் நான் வந்திருக்கிறேன். ஸோ அதனால் கஷ்டம் அங்கிள். அப்படி இங்கே வந்து எனக்கு பார்த்துட்டு இருக்கல. Will see, ஒன்றும் செய்யலை, அது லைஃப்.
எல்லாரும் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க, ஒன்றும் செய்யலாம் அங்கிள், அது அப்படித்தான்.
கொஞ்ச நாளே இப்போ நல்லா தெரிஞ்சு வீட்டெல்லாம் வந்துட்டு போனவே.
ஓகே,
நீங்கள் இல்லைன்னு கவலைப்பட்டு இப்போ கடைசி நேரத்தில் துணை இல்லாமல் இருக்கு, இதாக இதாகிட்டு அதான் பிரச்சனை.
yeah, okay okay, it's okay. He's a good man, I know, but what to do? So அவர் பேர் பரலோகம், you know his name பரலோகம். பட் அதன்படி அதன்படி நல்ல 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 ஹியூமன் அவர். டடான்ட்டு சொல்கிறோம், நிறைய பேருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காராம்னு சொல்லி. ஸோ அவர் அவர் அங்கே இருப்பார், அவர் பரலோகத்துக்கு தான் போயிருப்பார் I think. No aunty, yeah, he's a nice person. So பார்ப்போம், ஒரு ஒன்றும் செய்யலை நாங்கள். மற்ற அந்த ஏற்பாடுகள் எல்லாம் அவன் இவனுங்க aunty son is I don't know his name.
தெரியல தம்பி, அங்க நிப்பா
உங்களோட மான் அந்த இப்போ ஏற்ற வந்தவன் காரில். இந்த இது அந்த இந்த அங்கிள் இங்கே ஃபியூனரல் பாக்ஸ் எல்லாம் எப்படி அங்கிள் இங்கே?
ஆ ஓட பண்ணி தான் எடுக்கணும். ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள வரும்.
எங்க அங்கிள்?
அங்கே மெயின் நம்மளுக்கு தெரிஞ்ச கடைலாம் இருக்காங்க.
இங்கே batticaloa வெரி சீப், சரியான விலை குறைவாக இருக்கு அங்கிள், பதினெட்டு ரூபாய்.
batticaloa batticaloa
No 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 need. நான் வரக்குள்ளே இப்போ online இல் பார்த்துட்டு வந்தேன். நான் கொழும்புல இருக்குது நல்ல ஃபியூனரல் சர்வீஸ். ஹொட்டாக இருக்குங்க. ஏசி இல்லையா?
இருக்கு இருக்கு.
எங்கள் ரூம் இருக்கு?
அது உள்ள உள்ளுக்குள்ள இருக்கு.
ஆமா, உங்களோட ரூமுக்கு செட் பண்ணி பூட்டி இருக்கு.
Okay okay, no no mind. சரியா? அப்போ காஃபின் பாக்ஸ், எனக்கு coffin box good good brand வேணும். இங்கே அந்த நோமல்ல எங்கட அப்பா படுக்க வைக்கல. அவர் நல்ல காசு இல்ல, நல்லா வாழ்ந்தவர் அவர். மற்றது சரியான காசுக்காரால் அவர். இங்கே வா, அவர் வாழக்குள்ள அப்படி இருந்தார், அப்படி அவர் உடம்பு அதுக்குள்ளே வைக்கணும், அவர் பொடியை வைக்கணும் அப்படி. ஸோ நான் பேசியிருக்கிறேன். டோட்டல் I think அவங்களோட பேக்கேஜ் நாலஞ்சு பேக்கேஜ் இருக்குது. அதில் ஒரு பேக்கேஜ் பார்த்தா மோர் தென் ஒன் மில்லியன் வருதுன்னு நினைக்கிறேன். ஒன் மில்லியன். ஸோ பத்து லட்சம் செலவாகும். காஃபின் மட்டும் I think aunty நாலு லட்சம் வருது.
ஆ
அவ்வளோ விலை உள்ள தேவை தானே தம்பி?
காஃபின் மட்டும் நாலு. யா யா ஷூ. எனக்கு மணி நெவர் மைண்ட், காசை பற்றி நான் யோசிக்கிறேன் இல்லை. ஓகே, ஸோ எனக்கு எங்களோட அப்பாவுக்கு வடிவான நல்ல நல்ல லக்ஸரி பாக்ஸில் அவரை வைக்கணும். Car, best car, V I P service car, V V I P car வருது. அப்பாவோட பொடியை கொண்டு போகிறதுக்கு அப்பாவுக்கு நல்ல சூட் போடணும். ஸோ அப்பா வேட்டி போடுறவரா கோட் சூட் போடணும். அப்பா அநேகமாக நோவில் வேட்டி சட்டை.
வேட்டி வேட்டி தான் போட்டு
ஓகே, பெஸ்ட் பெஸ்ட்டான இந்தியா இந்தியன் அந்த இதுகள் இருக்கும் ஷாப்ஸ் கிளம்புல இருக்குல்ல, எல்லாம் ஓவர் the ஃபோனில் கதைங்க. இன்றைக்கு எனக்கு ஒரு ஒரு இப்போ ஆர்டர் பண்ண மார்னிங் சாமான் டெலிவரி பண்ணிடுவாங்க. நாளைக்கு ஈவினிங் நாங்கள் ஃபியூனரல் வச்சுக்கொள்ளலாம். மற்ற அங்கே இங்கே பார்லர் ஒன்றுமே இல்லையா அங்கிள்? இந்த பொடியை வச்சு அந்த இதெல்லாம் செய்கிற பார்லர்கள் இல்லையா ஒன்றும்?
பலர் இல்லை இங்கே அப்படி இல்லை, எங்கள் வீட்டிலானே வைக்கிறேன், வீட்டை தானே
இங்கே வீட்டை தானே வைக்கிற. ஸோ அப்போ இங்கே செய்யுங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு வீட்டில் செய்கிற விருப்பம் இல்லை. ஸோ பார்லர் ஏசியோட அப்படி இல்லையா? இல்லை.
இல்லை, இங்கே அப்படி இங்கே இல்லை.
ஃப்ரெஷ்ஷான இது அந்த ஃப்ளவர்ஸ் எடுக்கலாமா அங்கிள்? ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ் எடுக்கலாமா?
ஃப்ளவர்ஸ் பார்ப்போம், ட்ரை பண்ணி ஃப்ளவர்ஸ் எடுக்கலாம் பாப்போம்.
ஓகே, தென் அங்கே டடா செத்துட்டார். இனி டடாட பேரை சொல்லி, aunty don't cry don't cry. So டடாட பேரை சொல்லி ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுங்க. ஓகே ஆண்டி, ஸோ எல்லாம் செய்யுங்க. டடா அப்படி தான் இருந்தவர். டடா அள்ளி அள்ளி கொடுத்த ஒரு ஆள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்யணும் டடாக்கு. ஸோ எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கணும். டடாட ஃபியூனரலில் அவர் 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 பாக்ஸ் அதில் இருந்து அவர் காஃபின், கார் சர்வீஸ் எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கணும். முடிய டடாக்கு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு பிறகு நல்ல வடிவாக ஒரு மார்பிள் ஒன்று பதிச்சு டடாட ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டு வடிவான ஒரு இதொன்று கட்டணும். ஒரு அவருக்கு ஒரு சமாதி ஒன்று ஏன் ஆண்டி கட்டணும். ஓகே, நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாரேன்.
ஓகே.
நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டடா பார்ப்போம். ஓகேண்ணா? ஸோ ஓ நான் குற்றம்.
ரூமை காட்டுங்க மாளுக்கு.
Yeah, but where's room, auntie?
Diana ரூமை காட்டுமா.
Ah, okay.
மருமகனுக்கு சாப்பாடு தான் செய்வோம் போய்.
புள்ள புள்ள கொஞ்சம் வாங்கணும் கொஞ்சம்.
என்ன அண்ணாச்சி சாப்பாடு செய்ய போக மாட்டேன் வந்து. அம்மா என்ன அண்ணாச்சி கூப்பிட்டீங்க?
என்னண்டா நீ வேறு என்னதான் மகனா பெரிய பாசம் வைக்கிற மாதிரி கேட்டாலும் அவர் கொஞ்ச நாள் இந்த வருத்தத்தில் கிடக்குள்ளேயே நான் இன்னும் கவனிக்கல. இப்போ வந்துட்டு பத்து லட்சம் ரூபா செலவழிக்க போகிறோம், பதினோரு லட்சம் ரூபா செலவழிக்க போகிறோம் இருக்கிறார்.
அதுக்கு என்ன செய்யற அண்ணாச்சி? அவங்ககிட்ட காசு இருக்கு, அவங்க செய்யறாங்க. ஆ பாருங்களேன், ஒரு அப்பாட சவகத்துக்கு எவ்வளவு செலவழிக்குது. நம்மளோட பிள்ளைல அப்படி செய்வீங்களா? என்னதான் இருந்தாலும் அவன் செய்யறான் தானே அண்ணாச்சி.
இல்லை, எல்லாரும் அப்படித்தான். மனுஷன் உயிரோட இருக்கக்குள்ள கவனிக்க மாட்டாங்க. மனுஷன் உயிரோட இருக்கக்குள்ள அவனுக்கு பின்னால் காய்ச்சி திரிவாங்க. அவன் செத்தது போறதுதான் இவன் அந்த சொந்தம் இந்த சொந்தம், அவனோட பெட்டி இவ்வளோ விலை எரிக்கணும், அவனோட காரை இவ்வளோ எரிக்கணும், அவனை இப்படி ஊர்வலம் கொண்டு போகணும், அப்போ இப்படின்னா செத்தது போறாங்க கேட்பாங்க. அதே பாச உயிரோட இருக்கிற ஹாட்லானே.
ஓ நீங்க சொல்ற சரிதானே அண்ணாச்சி. ஆனா என்ன செய்யற, ம மருமகன் படி எனக்கும் வேலை தானே, அங்க வரையில நிலைமை போயிட்டு தானே.
சரி, வேலை தான். அப்பா கஷ்டத்துல ஒருத்தரும் இல்லை, அவள் வேலைக்காரியும் போயிட்டாள், அவனும் போயிட்டான். கஷ்டத்துல தனியை இழுத்துட்டு இருக்கக்குள்ள இவன்ட்ட இல்லாத காசியா ஒரு டிக்கெட்டை போட்டு ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமை வந்து பார்த்துட்டு போறதானே. அவர் கடைசி ஆசை என்ன உங்களுக்கே தெரிஞ்சுக்கிங்க தானே. இவன் ஸ்டா சின்ன வயசுலேயே போயிட்டான். அவ அவர் இவ்வளோ காலமே அவனை பார்க்கணும் பார்க்கணும்னு இருந்தவர். கடைசி நேரத்திலேயே அவர் ஒரு ஆசையை வந்து நிறைவேற்றானே.
அதுக்கு அண்ணாச்சி என்ன செய்யற பாருங்களேன். இப்ப நான் என்னத்தை பாக்குறேன்ட பாருங்க அண்ணாச்சி. அவன் அப்பாட சாவுக்கு பாருங்க வந்துட்டான், வந்து இவ்வளவு செய்யறான். அப்ப ஒரு கல்யாணம்னு சொன்னா எப்படி செய்வான் பிள்ளையோட கல்யாணத்தை யோசிச்சு பாருங்க. ஆ, அவன் அவ அப்பா அப்பா உதவி செய்யற மாதிரி அவன் அதை விட உதவி செய்யற ஒரு பொடினா தான் தெரிகிறான். எனக்கு அவன் கொஞ்சம் நல்லா தான் தெரிகிறான் அண்ணாச்சி.
ம் சரி சரி பார்ப்போம். சரி, அவன் ரெஸ்ட் எடுத்து வரட்டும். ஒரு இந்த வேலையை முடிப்பேன், பிடிச்சி போகிற போகிற பார்ப்போம் என்னண்டு.
ஓ அண்ணாச்சி, இது நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க அண்ணாச்சி, ஒருத்தர் நீங்க நினைக்காதீங்க.
சரி பார்ப்போம்.
அவங்ககிட்ட காசு இருக்கு செய்யறாங்க அண்ணாச்சி, நம்ம விடுவோம் அவங்களோட வாழ்க்கை.
ம் அதுவும் சரிதான். சரி பார்ப்போமே.
சரி அண்ணாச்சி, எனக்கு மேலே கிடக்காது மானு சாப்பாடு ஏதாவது செய்யணும்.
ஓ ம் சரி சரியா.
டேய்,
ஓ சின்னையா,
ட்ரிங்க்ஸ் ஏதாவது இருக்காடா? ட்ரிங்க் ட்ரிங்க்
என்ன ரிங் சின்னையா? இளநீ வேணுமா இல்லாட்டி சன் குயிக் வேணுமா?
இல்லை, நீ சன் குயிக்கெல்லாம் ட்ரிங்க் ஆடா. எனக்கு ஒன்றும் தெரியா, பட்டி காட்டான் ஒருத்தன். எனக்கு உடனடியாக டடா யார் யாருக்கு காசு கொடுத்துருக்கிறார், எவ்வளோ எவ்வளோ வட்டிக்கு கொடுத்துருக்கிறார், யார்யார்ட்ட கலெக்ட் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும். சரியா? எல்லா காசும் நான் கலெக்ட் பண்ணணும். நான் என்ன இதான் நடத்துகிறேன், என்ன சத்திரமாக நடத்துகிறேன் எல்லாருக்கும் தூக்கி கொடுக்குறதுக்கு.
கடைசா வந்து எனக்கு
கடைசியாக வந்து நான் one point five C fifteen million கொடுத்தேன். நான் என்னையோ பிஸ்னஸ் செய்ய ஏதோ ஒன்று சொல்லி நம்மளோட டடா தெரியும் தானே, ஒரு லூசு கேஸ் ஒன்று எல்லாம் தூக்கி கொடுத்துட்டு போயிருக்குது. நெவர் மைண்ட், எனக்கு I forgot that everything. But எனக்கு எனக்கு இப்போ வேணும் என்னென்ன காசு யார் யாருக்கு வட்டிக்கு கொடுத்த டீட்டெயில்ஸ் வேணும்.
ஆனால்
அடுத்தது எனக்கு இது வேணும், லேண்ட் டீட்டெயில்ஸ், வீட்டோட டீட்டெயில்ஸ், எல்லா டீட்டெயில்ஸும் வேணும்.
சரி சின்னையா, ஓகே.
ஓகே?
ஆனால் அவர் கடைசியில் கொஞ்சம் லொஸ்ட் ஆகிட்டாரு சின்னையா.
லாஸ்ட் கதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இன் அண்ட் அவுட் எனக்கு வேணும்.
ம் சரி சின்னையா, ஓகே.
ஓகே? எல்லாம் எடுத்து எனக்கு அந்த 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 ஃபைலை ரெடி பண்ணு. வித்தின் டூ டேஸில் நான் வெளிக்கிடுவேன். நான் யாரை வச்சு ரிகவர் பண்ணி எடுக்கணுமோ நான் அவங்கள வச்சு பண்ணி எடுப்பேன்.
ம் சரி சின்னையா.
அந்த டூ பாய்ஸ் அந்த ஃபியூனரல் டைமில் நின்றவங்க ஐயா, அது அப்பாட ஏதோ பிரச்சனை பட்டாக்கன்னு சொன்னீங்களா?
ஓ சின்னையா, அவங்களும் அதில் சம்மந்தப்பட்ட, ஆனால் அவங்க ஆனால் அவங்க இல்லை, அவங்களோட இன்னொருவன் இருந்தவன் சின்னையா, கட்டியா ஒருத்தன், அவன் தான் காசெல்லாம் அடிச்சு தோடினவன்.
ஆ ஓகே ஓகே right will see.
அவன் வரல சின்னையா. ஆனால் police வந்து இவங்களை தான் பிடிச்சி வச்சு.
Okay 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 அதை பார்க்க தேவையில்ல, அதை நான் பார்ப்பேன். இவங்க எங்கே காசு போடுவாங்க, எங்கே போகும், எல்லா வழியும் எனக்கு தெரியும். சரி, எல்லாம் நான் எடுப்பேன்.
சரி சின்னையா,
நீ அதை பற்றி ஜோதிச்சு குழப்ப தேவையில்ல. நான் ரெண்டு பேரையும் நான் இங்கே கேப்சர் பண்ணி வச்சிருக்கிறேன்.
சரி சின்னையா.
You go. Aunty, come. Yeah.
என்ன மருமகன்?
Oh aunty, tired aunty. So office வேலையெல்லாம் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. நீ அங்கேருந்து கால்ஸ் வந்து கொண்டிருக்குது. ஃபைவ் டேஸ் லீவில் தானே ஆண்டி வந்தேன்.
ஓ, அப்போ மூணு
ஸோ இப்போ த்ரீ டேஸ் ஆயிட்டு. ஸோ அப்பாட எல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் ஓகே. ஸோ இன்னும் டூ டேஸில் ஆண்டி நான் வெளிக்கிட்டுருவேன் ஆண்டி. யா
டூ டேஸில் போயிடுவீங்களாம்மா?
எஸ் ஆண்டி.
இந்த இந்த என்ன மருமகன், இந்த கல்யாண கதைகள் எல்லாம் என்ன மாதிரி
சொல்லுங்க ஆண்டி. யார் கல்யாணம் ஆண்டி?
என்னன்னு சொன்னா மருமகன்?
எதுவும் வெட்டிங் நடக்க இருக்கிறா சொந்தக்காரர்கள் யாருக்கும் வேணும்னா சொல்லுங்க, நான் காசு எதுவும் தந்துட்டு போகிறேன்.
என்ன மருமகன் நீங்க எப்படி சொல்றீங்க?
என்ன ஆண்டி?
அண்ணாச்சி சொன்னவர் இங்க இருக்கிற டைம்ல
யார் அண்ணாச்சி உங்களோட? ஆ எஸ், அப்பா.
அப்பா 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 அண்ணாச்சி சொன்னவர் மகன் வெளியில இருக்கிறான், அப்ப இவள் இந்த மகளை தான் உங்களுக்கு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னவர்.
ஓகே ஓகே, யா யா டடா என்னோட பேசினவர். யா டடா கதைச்சவர்.
ஆஹ் அதைத்தான் நீங்க
ஆ ஓகே ஓகே. யா நான் மனசாரி ஆண்டி, ஆ கதைச்ச பிறகு அவள் என்னோட ஃபோன் பேன் டேனா கால் பண்ணி என்னோட கதைக்கிற மெசேஜ் பண்ணுற. Yeah she's nice girl, she's nice good girl. Yeah I know. But aunty என்னன்னு சொன்னால், இப்போ நான் டடா எந்த லைஃப்பை டிசைட் பண்ணல. நான் வளர்ந்த கல்ச்சர் வேறு. ஸோ நான் சின்னலேருந்து அப்ரோடில் வளர்ந்தால், நான் வெளிநாட்டிலேயே பிறந்த பிறந்த மீனிங்கே தான். பட் என் லைஃப் ஸ்டைல் எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து நான் ஃபாரின்ல இருந்தால் ஆண்டி. ஸோ எனக்கு அது செட் ஆகாது. வெட்டிங் என்ற பேச்சு எங்களுக்கு இல்லை ஆண்டி. ஸோ எனக்கு பிரச்சனை இல்லை. நான் டா எனக்கு சரியான விருப்பம் அவளோட. Love you so much darling, never அதை பற்றி யோசிக்க வேணாம். பட் எனக்கு இந்த லிவ் டுகெதர் லைஃப் தான் எங்கட எங்கட கண்ட்ரியில் இருக்கு ஆண்டி. ஓம் ஆண்டி, அந்த ஸ்டைல் என்று சொன்னால் நான் அவளை கூட்டிட்டு போகிறேன், டிக்கெட்டை போடுறேன், no problem.
என்ன மானது
Living together, living together aunty.
அப்படின்னா என்ன மானது?
அப்படி என்று சொன்ன ஆண்டி, ரெண்டு பேர் வெளிநாட்டில் ஒரே வீட்டில் வாழுவாங்க ஆண்டி. போவாங்க வருவாங்க சுற்றுவாங்க, அவாவோட வேலையை பாப்பா, இவர் இவரோட வேலையை பாப்பா ஆண்டி. அவங்களுக்கு பிடிச்சு போனால் டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ ஃபைவ் இயர்ஸோ டென் இயர்ஸுக்கு பிறகு தான் அவங்க மேரி பண்ணுவாங்க. அதான் அந்த லைஃப் ஸ்டைல்.
என்ன மகன் நீங்க கதைக்கிறீங்க கதை?
ஏன் ஆண்டி அப்படித்தான் அங்கே நிறைய பேர் வாழ்றாங்க ஆண்டி.
எப்படி எப்படி வாழ்றது?
ஈவன் நம்மளோட sri lanka க்கள் கூட அங்கே வந்து அப்படித்தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்
இல்ல மருமகன், இது இது இப்படி நம்ம அப்படி வாழையில தானே, அது சரியில்லை தானே, அதை எப்படி நீங்க அப்படி செய்ய சொல்லுவீங்க?
இல்லை, நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணலை, நான் யாரும் இங்கே ஃபோர்ஸ் பண்ணலை ஆண்டி. நீங்கள் விரும்புனா உங்களோட மகளை அனுப்பி வைங்க, நான் நல்லா பார்த்து கொள்ளுவேன். நீங்கள் ஒரு ரூபாயும் செலவழிக்க தேவையில்ல. ஆனால் இவள் நல்ல பிள்ளை, எனக்கு இவளை பிடிச்சிருக்கு. ஸோ இவள்ற இங்கத்தைய கல்ச்சர் எனக்கு பிடிச்சி நான் மேரி பண்ணாலும் பண்ணிடுவேன். ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் அனுப்பி வைங்க. Three years three year four இயர்ஸில் நான் மேரி பண்ணுவேன் ஷுவரா.
நீங்க கதைக்கிற எனக்கு பிடிக்கல மருமகன், இப்படி நீங்க கதைக்க கூடாது. நீங்க ஒரு இலங்கையிலிருந்து வளர்ந்த பல பிறந்த படின்னு சொல்றீங்க, நீங்க இந்த நாட்டு படியை நீங்க இப்படி கதைக்கலாம் மஞ்ச. அப்ப இந்த பிள்ளையோட நீங்க ஒரு நாளும் கதைச்சிருக்கிறீங்க.
ஆண்டி இங்கே நான் வாழ்கிற கண்ட்ரியில் கதைக்கிறதெல்லாம் நெவர் மைண்ட் ஆண்டி. நீங்கள் என்ன பெரிய இதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் விரும்புனா இருக்கலாம். ஏதோ உங்களோட அப்பாட ரிலேட்டிவ் வந்து அப்பா சொன்னார், ஏதோ சிஸ்டரோ something I don't know. But நீங்கள் விரும்புனா அனுப்பி வைங்க, இல்லாட்டி எனக்கு தேவையில்ல ஆண்டி, எனக்கு பெரிய இது இல்லை ஆண்டி. நீங்கள் கூட்டிகிட்டு போகலாமாவே, நான் கட்டாயப்படுத்தலை. நான் இதுக்கு முதல் ஃபோர் ஃபைவ் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள்ஸோட நான் லிவிங் டுகெதர் லைஃப்பில் இருந்தால், ஸோ எனக்கு அவங்கள பிடிக்கல, நான் விட்டுட்டேன். அவங்களும் அவங்கள விட்டுல, அவங்க வேறு ஆக்களோட லிவிங் டுகெதரில் இருக்கிறாங்க. ஸோ அதான் லைஃப் ஸ்டைல் அங்கே.
நீங்க இப்ப கதைக்கிறது வந்து மகன், நீங்க பிள்ளையான கதை கதைக்கிறீங்க, ஒரு மரியாதை இல்லாம கதைக்கிறீங்க சரியா?
ஓகே ஓகே ஆ
இப்ப இந்த மகன் இல்ல விடத்துல, இப்ப நீங்க கதைச்ச கதைக்கு மகன் இருப்பாருன்னு சொன்னா உண்மையாவே தங்கச்சியோட வாழ்க்கையை நீங்க நாசமாக்கிட்டீங்கன்னு சொல்லி உங்களை அடிச்சு போட்டுருவான்.
Who? That guy, that small thin guy?
நீங்க நல்லா தானே காய்ச்ச நீங்க.
That, wait, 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 wait. That small uh, thin guy, I know everything. நீங்க வந்தது எங்கட அப்பாக்கு அடிச்சது, ஃபேமிலியோட சேர்ந்து எங்கட அப்பாவை அடிச்சது, I know everything. But நான் சைலண்டா இருக்கிறேன். Okay? I know. I slept that guy. Okay? I know. I know everything.
மகன் நீங்க இப்படி கதைக்காதீங்க. என்ன சொன்ன உண்மை எனக்கு கோவம் வருது மகன், சரியா?
You go.
அப்பா இப்படித்தான் அநியாயமா ஊரெல்லாம் கடன் காசை கொடுத்து வட்டியை வாங்கி அவர் அநியாயமான வேலை பார்த்தார், சரியா? கடைசி எங்கட காசையும் அவர் எடுத்து எங்களுக்கு நஷ்டப்படுத்தினவர் மருமகன், சரியா?
Don't, don't, don't talk rubbish. Okay? Don't talk rubbish.
இப்ப நீங்க பாருங்க, அப்பாக்கு புள்ள தப்பாம பிறந்த மாதிரி தான் இருக்கு.
Oh.
அவர் ஒரு என்ன பணத்தை கொள்ளையடிச்சாருன்னு மாதிரி நீங்க இங்க இப்படி ஒரு பிரச்சனை இல்லை, பொம்பளை பிரச்சனை இல்லை திருடுற மாதிரி இருக்கீங்க பாக்க.
Ah. I am? Me?
அப்படிதான் மகன் நீங்க கதைக்கிற கதை எப்படி இருக்கு?
Huh?
அப்ப என்ன அந்த பொம்பளோட வாழ்றேன் இந்த பொம்பளோட வாழ்றேன் மூணு வருஷம் வீட்டுல இருக்குன்னு கதைக்கிறீங்க.
That's, that's, that's my lifestyle, auntie.
என்ன லைஃப் ஸ்டைல்?
உங்களுக்கு அந்த லைஃப் ஸ்டைல் பிடிக்கலாட்டி நீங்க போங்க. I know she also love, அவையோ இன்னொரு பாயை லவ் பண்ண, I know. So எனக்கு அதெல்லாம் never, அது past is past. I don't, I never mind. Okay, விருப்பம் இல்லாட்டி வெளியே போங்க. You go outside, go.
இல்ல மகன், இனி விருப்பம் பண்ணா எங்களுக்கு செய்யற ஐடியா இல்ல. பட் மகன் இருக்கணும் இடத்துல எஞ்சதுக்கு மகன் நீங்க உண்மையா எனக்கு கதைக்கிற ஆத்திரம் வருது, சரியா மகன்?
யாரு? You go.
வாங்கம்மா போவோம்.
You go.
இவனோட என்னத்தை கதைக்கிற பொறுக்கி.
சும்மா நீ கொஞ்சம் இரு. நீங்க தேவையில்லாத கதை கதைச்சு கொண்டிருக்கீங்க,
வாங்க
Go outside.
சரியா? எனக்கு உண்மை வார கோபத்துக்கு நானே அரைஞ்சு விட்ற முடிச்சு உங்களுக்கு தெரியுமா?
Shift. Go outside.
சரி, அந்த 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 மனுஷன மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்க.
டேய்.
வாங்கம்மா, இவனோட என்னத்தை
Go outside.
சும்மா இரு.
கதைக்கிறேன்.
Go.
இவர் செய்யற வேலைக்கு அந்த மனுஷன் இப்ப கிடப்பா நரகத்துல, அந்த மாதிரி நீங்க
Get out.
வாங்கம்மா,
I
கிடக்க போறீங்க.
இவன்லாம் ஒரு மனுஷன், இவனோட காய்ச்சி
said, shut up. Get out.
கதைக்காதீங்க.
கொண்டு.
Sick.
Get out. பட்டி காட்டு கேஸ். டேய், டோர் லாக் பண்ணு. Go. Lock the door.